உங்களின் மனதிற்குள் இறைவனின் வார்த்தையை கொண்டு சேர்க்கும் எனது சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூசா நபி காலத்தில் வாழ்ந்த அந்த இஸ்ரவேலர்களான அந்த யூதர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து எண்ணப்பட்ட சில நாட்கள், அதாவது கொஞ்ச நாட்கள் தான் நரகத்தில் இருப்போம், மற்ற சி மற்ற நாட்கள்லாம் வந்து நரக நெருப்பு வந்து எங்களை தீண்டாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இது வந்து அவங்களா சொ இப்போ நான் சொன்ன சூரத்துல் பக்கராவோட எண்பதாவது ஆயத்துக்கான இறக்கப்பட்ட வரலாறு எப்படி வந்து அந்த ஆயத்து இறங்குச்சுன்னா, யூதர்களுக்கு மூதாதையர்களான சாமிரிங்கிறவங்களோட தூண்டுதலால் யூதர்கள்லாம் வந்து கன்றுக்குட்டியை வந்து வணங்கினாங்க. அது வந்து சில காலம் வந் அந் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் சில காலம் மட்டுமே நரக நெருப்புலேருந்து நாங்கள் இருப்போம் அப்படின்னு யூதர்கள் சொல்கிறாங்க. இப்படிலாம் வந்து இட்டுக்கட்டி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து இந்த வசனம் வந்து இறக்கப்பட்டுச்சு. இவர் வந்து தீமையை வந்து சம்பாதிக்கிறாரோ அவருடைய குற்றமானது வந்து அவரையே சூழ்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா வந்து தன்னுடைய திருமறையில் சொல்கிறான். நிச்சயமாக அவங்க தான் வந்து நரகவாதிகளாக இருக்காங்க. அவங்க வந்து நரகத்தில் நிரந்தரமாக தங்கக்கூடியவங்களாக இருக்காங்க. இன்னும் எவர்கள் வந்து ஈமான் கொண்டு நற்செயல்கள் வந்து புரிகிறாங்களோ அவங்க தான் சொர்க்கவாசிகளாக இருக்காங்க. அவங்க அந்த சொர்க்கத்திலே வந்து என்றும் நிலைந்து நிலைத்திருப்பாங்க.